நேற்று செம்ம காற்று மழைங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இதில் ஒரு 3 செடி வச்சுருந்தோம். என்ன செடி தெரியுமா? செம்பருத்தி. அதில் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அங்கே பாருங்க, ரெண்டாக உடஞ்சி போச்சு. என் வீட்டு ப்ளூமேரியா நல்லா உயரமாக வந்து நிறைய பூ பூத்துருக்கு. பக்கத்து வீட்டுக்கு நானாக வச்சுருக்கிறேன் சீத்தாமரம் நிறைய காய் காய்க்குது. அவங்க வர்ற வரைக்கும் நமக்கு தான் அது. என்ன பண்ணுறது? பாட்டு வேறு இப்போ உடஞ்சி போச்சு. திரும்ப அதுக்கு பாட் வாங்கி அதுக்கு அதை நான் சரி பண்ணணும். காற்று இப்போது ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு கோடை காலத்தில். எல்லாம் மீன் இருக்குது. இது பூக்கிறது ரெடியாக இருக்குது அல்லி. இது கீழார்கோ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி அல்லிச்செடி. சூரியன் இன்னும் வரவில்லை. மப்பு மந்தாரமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அதே மாதிரி தான் இதுவும் இப்போ பூக்கிற டைமில் இருக்குது. கொஞ்சம் வெயில் வந்துச்சுன்னா நமக்கு பூ பூத்துரும். டாபன் வெரைட்டி, டாபன். இந்த தாமரை என்ன பண்ணியிருந்தோம், இது ஒரு சின்ன டப்பில் தான் வச்சுருந்தோம். அந்த டப்பில் இடம் பத்தாதனால பூ பூக்கவே இல்லை. அதுக்கப்புறமா இது வந்து ஃப்ரீயாக தான் கிடந்துச்சு. இந்த தெர்மாக்கோல் பாக்ஸு வீட்டில் ஃப்ரீயாக கிடந்துச்சா, அதை என்ன பண்ணோம், அதை கொண்டு வந்து இதில் வச்சு ரீபாட் பண்ணிட்டேன். ரீபாட் பண்ணதுக்கப்புறமா மொட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து இந்த தாமரை அல்லி செடிக்கெல்லாம் ஸ்பேஸ் நிறையா வைக்கணும். இடம் நிறையா கொடுத்தா தான் அவங்க பரவலாக படர்ந்து வளர்ந்து நமக்கு பூக்கள் நிறையா கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான பூக்கள்லாம் கிடைக்கும். Okay, bye.